நிற்கும் நாய், தொங்கும் நாக்கில் வழியும் நீரோடு நிற்கும் நாய், விருந்து மண்டபத்திற்கு முன் வாசல் சாத்தப்பட்ட நகர்ப்புற வீதிகளில் முகவரி தேடும் பாமரனாய், வாசல் சாத்தப்பட்ட நகர்ப்புற வீதிகளில் முகவரி தேடும் பாமரனாய், வெறுமையின் தொண்டை கடித்து உறிஞ்சுகிறேன் விழுங்கிய என் பொழுதுகளை, வெறுமையின் தொண்டை கடித்து உறிஞ்சுகிறேன் விழுங்கிய என் பொழுதுகளை, எதிர்படும் எவரேனும் என்ன வாசித்தீர்கள் என்று கேட்டால், எதிர்படும் எவரேனும் என்ன வாசித்தீர்கள் என்று கேட்டால் எப்படியேனும் சொல்லிவிட நேர்ந்து விடுகிறது, மனிதர்களைத்தான் மறுவாசிப்பு செய்கிறேன் என்று. நம்ம காலகாலமாக புத்தகங்களோடு சேர்த்து மனுஷங்களை தான் அதிகமாக படிக்க வேண்டியிருக்குது. சரி, வெளியிலையும் எங்க பார்த்தாலும் மாரியம்மனுக்கு பாராட்டு நடந்து கொண்டே இருக்கிறது. சரிங்களா? உள்ளேயும் நம்ம மாரியம்மாவை பாராட்டி விடுவோம் மனசார. ஏன்னா இந்த நூலகம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. நூலகர் பணி இருக்குல்ல.